எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாத லவ் ஆஸ்ட்ரோ பலன்களை பார்க்க போகிறோம். மிகுந்த திறமைசாலிகளாக திகழும் மிதுனராசிக்காரர்களை, இயற்கையிலேயே நகைச்சுவை உணர்வும் அடுத்தவர்களை கவர்ந்திருக்கின்ற வசீகரமான பேச்சு திறமையும் கொண்ட உங்களுக்கு March Month LOVE HOROSCOPE படி உங்களோட லவ் லைஃப்பில் உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். பொதுவாக உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சு போச்சு அப்படின்னா உங்களுடைய நகைச்சுவை உணர்வு மிக்க பேச்சால் அவங்கள சிரிக்க வச்சு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. நீங்கள் விரும்புகிற துணை உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைச்சிடுவாங்க. உங்களோட விருப்பமான துணையுடன் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சந்தோஷமான பயணத்தை எப்போவுமே கண்டினியூ பண்ணுவீங்க. பொதுவாக உங்களை எப்போவுமே அதிகமாக கவர்ந்து இருக்கக்கூடிய ராசிக்காரங்க மேசம், துலாம், கும்பராசிக்காரங்களாக தான் இருக்கும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு புதிய துணை உங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய லவ் ப்ரொபோசல் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பீங்க. நீங்கள் விரும்புகிற துணையோட ஒரு சந்தோஷமான வெளியூர் ட்ரிப் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட லவ் பிளானட் சுக்ரன் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக செயல்படுறதுனால உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.